துருக்கிக்கு அமெரிக்கா ஒரு 300-320 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ஆயுதங்களை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பு வெளியான கொஞ்சம் நேரத்திலேயே துருக்கி பாகிஸ்தானுடைய அடுத்த அறிவிப்பு ஒன்று வெளியாகுது. என்னானாலும் சரி, நாங்க பாகிஸ்தானுக்கு உற்ற நண்பனாக இருப்போம் அப்படின்னு சொல்லி துருக்கி அறிவிக்கிறாங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை எதிர்க்க வேண்டும். காஷ்மீர் பிரச்சனை உலக அளவில் பேசப்படக்கூடிய பிரச்சனையா இருக்கணும். இந்தியாவுக்கு நிம்மதி அப்படிங்கிறதே கொடுக்கக்கூடாது. இதுல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய ஒரு நாடு துருக்கி தான். அப்படிப்பட்ட துருக்கிக்கு அமெரிக்கா உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவினுடைய இரட்டை வேடம் ரொம்பவே அம்பலமான விஷயம்தான் அது. ஆனா அமெரிக்காவுக்கு இதெல்லாம் பெரிய சிக்கலை ஏற்படுத்துமான்னு கேட்டா இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய அதிபரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். அவருடைய பிஸ்னஸ் அமெரிக்காவை செழிப்பாக மாற்றுவது அப்படிங்கிறது தான். அப்படி செல்வ செழிப்பாக அமெரிக்காவை மாற்ற வேண்டும் என்றால் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்த வேண்டும். அதற்காகத்தான் உக்ரைன் கூட மினரல் டீல் அப்படிங்கிறது ஒன்று போட்டாங்க. துருக்கிக்கு நிறைய ஆயுதங்களை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியா கூட டீல் போட்டிருக்காங்க. இன்னும் பல அரபுலக நாடுகள் கூட எல்லாமே டீல் போட்டிருக்காங்க. இது மட்டும்தான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. இன்னும் ஏராளமான செய்திகள் அப்படிங்கிறது இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை வருமா? துருக்கியில வச்சு பேச போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா எங்களுடைய டெலிகேட்ஸ் அனுப்பி வைக்கிறேன், வேற யாரையும் என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. லோ லெவல் டெலிகேட்ஸை ரஷ்யா அனுப்பி வச்சிருக்காங்களே, உக்ரைன் நீங்க உங்களுடைய அதிபரை அதாவது ஜெலன்ஸ்கி அவர்களை அங்க அனுப்ப போறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னாரு, கிடையாது கிடையாது, அவர் எப்படி டெலிகேட்ஸ் அனுப்பியிருக்காரோ அதே மாதிரியான டெலிகேட்ஸை நாங்களும் அனுப்ப போறோமே தவிர நான் பேச்சுவார்த்தையில ஈடுபட போறது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எது எப்படி பேச்சுவார்த்தை நடக்குதோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியா முடியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது முடியணும்னா நான் நினைக்கணும். நானும் புட்டின் அவர்களும், ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களும் எப்போ நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசுறோமோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அது வரையிலும் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புவீங்க, பட் முடிவுக்கே வராது அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படியே கற்பூரத்தில் அடிச்சு சத்தியம் சொல்ற மாதிரி சொன்னார். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக நான் நிற்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே நம்ப வைத்து ஒரு கட்டத்துக்கு மேல உக்ரைனுக்கு ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி மினரல் டீல்ஸ்ல சைன் வாங்கிட்டார். திங்கட்கிழமை ரஷ்யாவும் அமெரிக்காவும் சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படின்னும் பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுல எந்த மாதிரியான முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே காலத்தின் கையிலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கையிலும் அவருடைய முடிவிலும் தான் இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவும் பாகிஸ்தானும் சீஸ்ஃபயர் ஏற்படுவதற்கு நான் தான் காரணம், ட்ரேடை நான் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொன்னனாலதான் இரண்டு பேருமே சீஸ்ஃபயருக்கு சம்மதம் தெரிவித்தார்கள் அப்படின்னு சொன்ன டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அடுத்த நாளே ஒரு யூட்டர்னை போட்டு அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னார்.
அதே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்போது சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தேவையில்லாததுதான், அமைதி நிலவுவதற்கு, உலகத்தில் அமைதி நிலவுவதற்கு அமெரிக்கா என்ன வேணாலும் முடிவுகளை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அமைதி நிலவ வேண்டும் என்றால் அமெரிக்கா பல போர்களை நிறுத்த வேண்டும். குறிப்பா சிரியாவா இருக்கட்டும், இல்லை இந்த பக்கமா இருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போரா இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களா இருக்கட்டும், இதெல்லாமே நிப்பாட்டினாலே உண்மையிலேயே அமைதி அப்படிங்கிறது திரும்பிவிடும். சிரியால 6 மாதங்களுக்கு முன்னாடி வர தேடப்படும் குற்றவாளியாக இருந்த ஒரு நபரை இன்னைக்கு அமெரிக்கா அவ்வளவு அந்தஸ்து கொடுத்து அவர் தான் சிரியாவினுடைய பிரசிடென்ட் அடுத்த 4 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இதை விட பெரிய ஒரு துரோகம் சிரியாவுக்கு வேற யாராலையும் செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. தேடப்படும் குற்றவாளி 10 மில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொன்ன ஒருத்தரை அவர் தான் இனிமே உங்களுடைய தலைவர் அப்படிங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்றோம், அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப டஃப்பான கையா இருக்கார், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கார் அப்படின்னு சொல்லி அதே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது மீண்டும் நமக்கு நிரூபணமாகிறது அமெரிக்காவினுடைய இரட்டை வேடம். ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்துல ரஷ்யா ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அந்த தாக்குதல் ஒரு பஸ்ஸை போய் தாக்கியதாகவும் அதுல இருந்த 9 பேர் உயிரிழந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யா சமீபத்தில் நடத்தின தாக்குதல்ல ரொம்ப கொடூரமான தாக்குதல் இதுதான் அப்படின்னு சொல்றதை இப்போ உக்ரைன் பகிர்ந்து வருகிறார்கள். 34வது அரப் லீக் அப்படிங்கிற அந்த கூட்டம் பாக்தாதுல இன்னைக்கு ஆரம்பமாயிருச்சு. இவங்களுடைய மெயின் டாபிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போரை விட இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்படிங்கிறது தான். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர், அதுல காசா மக்களுடைய நிலைமை, அவங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த உதவிகளை அரபுலக நாடுகள் ஏன் இன்னும் செய்யாம இருக்காங்க, இது இந்த மாதிரி பல டிஸ்கஷன்ல ஈடுபட போறாங்களாம். நேத்து இன்னொரு செய்தி வெளியானது, சீனா அவங்களுடைய ஃபுட்டை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விமானம் வழியாக தூக்கி எறிந்தார்கள் அப்படிங்கிற தகவல் தான். ஏகப்பட்ட பேர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இத்தனை அரபுலக நாடுகள் இருந்தும் என்ன பிரயோஜனம்? சீனா மாதிரியான நாடுகள், இந்தியாலாம் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க காசா மக்களுக்கு, இந்த நாடுகள் உதவி செய்யறாங்களே, அரபுலக நாடுகளால் இந்த போரை நிறுத்த முடியல, அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற முடியவில்லை என்றால் அரபுலக நாடுகள் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். காசாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு 72 மணி நேரத்துல இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 100க்கும் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் காசா பேச்சுவார்த்தை வர்றதுக்கு முன்னாடி காசா முழுவதுமாக அழிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் என்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. என்ன பேசினாங்க அப்படிங்கிறத வெளியில யாருமே சொல்லல, பட் பேச்சுவார்த்தையில இரண்டு நாட்டு தலைவர்கள் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவான வைப்பு தான். ப்ரோ பாலஸ்தீன் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு லண்டன்ல நடந்ததாகும். அதுல 1000க்கும் அதிகமான நபர்கள் பங்கு பெற்றார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானுடைய foreign minister, Taliban foreign minister அப்படிங்கிறவர் இன்னைக்கு ஈரானுக்கு அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, டெஹ்ரன் ஃபாரம் அப்படிங்கிற அந்த கூட்டத்துக்கு பேசுறதுக்கும் அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்புறவை வளர்ப்பதற்குமாக தான் இந்த ஒரு பயணத்தை மேற்கொள்கிறேன் அப்படிங்கிற தகவலை வெளியில விட்டிருக்காரு. சொல்லப்போனா தாலிபான்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்போ கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க, இந்தியா கூடயும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெய்சங்கர் அவர்கள் அதை ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் வெப்பன், கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய புது வெப்பனை நாங்களும், அதாவது ஜெர்மனியும் பிரிட்டனும் இணைந்து தயாரிக்க போகிறார்கள், நாங்கள் இரண்டு பேருமே அதுக்கான ரிசர்ச்ல ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றத ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் நாடுகள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த லாங் ரேஞ்ச் வெப்பன் 2000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான வெப்பன்லாம் இவங்க கிட்ட இல்லவே இல்லையா அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே நம்மகிட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய அளவு வெப்பன் கூட இப்போ பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள்கிட்ட இருக்க வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். பட் ஜெர்மனி அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய வெப்பன்ஸ் இல்லாட்டி அவங்களுடைய டிஃபென்ஸ், அதுக்காக அவங்க செலவழிக்கக்கூடிய தொகை ரொம்ப அதிகம் தான். பட் ஜெர்மனியை கட்டுப்படுத்துவதற்கு நேட்டோ அப்படிங்கிற அமைப்பு அங்கே என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ரொம்ப பெரிய அளவில் ஒரு பாம்பா அங்கே குறி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஜெர்மனி வளர்ந்துருச்சுன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் எப்போ வேணாலும் பிரச்சனை வரலாம், அது அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப நாட்களாகவே இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதனால ஜெர்மனி என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, அவங்களுடைய ஸ்பை நெட்வொர்க் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ஜெர்மனியை சுற்றி இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரொமானியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் கொடூரம், துயரம் அப்படின்னு சொல்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. போலந்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிரசிடென்டல் எலெக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ போலந்தில் அரசியல் மாற்றம் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு வர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. ரொமேனியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கோர்ட்டு போட்ட உத்தரவு அப்படிங்கிறது தான் ரொமேனியாவினுடைய பிரசிடென்ட் உருவாகுவதற்கும் அதை தேர்ந்தெடுப்பதற்குமான பிரச்சனைகள் நீள்வதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் குற்றச்சாட்டை சுமத்தி வருகிறார்கள். பலூச்சிஸ்தான் மாகாணம் விடுதலை அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொன்னாங்கல்ல, இப்ப சிந்து மாகாணத்துல இதே மாதிரி பிரச்சனை தான். பாகிஸ்தான் எங்களுக்கு எதுவுமே செய்யல, பாகிஸ்தானுடன் நாங்கள் இருக்க விரும்பவில்லை, சிந்து மாகாணம் தனி நாடு அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்கிற அந்த போராட்டத்துல இப்போ சிந்து மாகாண மக்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். துருக்கியினுடைய பிரசிடென்ட் மற்றும் கசகஸ்தானுடைய பிரசிடென்ட் இருவரும் இரண்டு நாட்டு உறவை மேம்படுத்துவதற்காக சந்திப்பை மேற்கொள்ளப் போகிறார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் ஒருத்தரை நாங்க கொன்னுட்டோம் அப்படிங்கிற தகவலை ஒபிஷியலா வெளியில விட்டுருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஹிஸ்புல்லாவுக்கு ரொம்ப பெரிய அளவில் பயத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் அங்க இருக்கக்கூடிய பல தலைவர்களையும் ஹிஸ்புல்லா இழந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசா பகுதியில் நடக்கக்கூடிய மனிதாபிமானமற்ற செயலை 7 யூரோப்பியன் நாடுகள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் அப்படிங்கிற செய்தியை யூரோப் நாடுகள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனா என்ன, இப்படிலாம் வாய் சவடால் விடுவாங்க. உண்மையிலேயே காசால நடக்கக்கூடிய இனப்படுகொலையை இந்த 7 யூரோப் நாடுகள் தடுப்பார்களா என்று கேட்டால் இல்லை, இல்லை, இல்லை. துருக்கி இப்போ புதுசாக ஒரு கேஸ் ஃபீல்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனுடைய மார்க்கெட் வேல்யூ மட்டுமே ஒரு 30 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்குமா. ஸோ நேச்சுரல் கேஸ் ரிசர்வ் அப்படிங்கிறது துருக்கியில் இப்போ ஆடட் அட்வான்டேஜா இந்த 30 பில்லியனையும் அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறத எர்டோகன் அவர்கள் ரொம்ப பெரிய அளவில் நம்புறாரு. சீனியர் சீனா லெஜிஸ்லேட்டர் அப்படிங்கிறவர் இப்போ நேபாளத்துக்கு அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருப்பதால் சீக்கிரமா நேபாளும் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு சக்சஸான ஆப்ரேஷன் தான். இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் 15 ஏர்பேஸை நாங்கள் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னது, அதே நேரத்தில் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள், முனீர் அவர்கள் 2:30 மணிக்கு, ஒரு விடிய காலை 2:30 மணிக்கு நீ கூப்பிட்டு இந்தியா நம்முடைய பல ஏர்பேஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னது அப்படிங்கிற அந்த வீடியோ இப்போ ப்ரூஃபாக மாறி இருக்கு. ஸோ ஷெபாஸ் ஷெரீப் அவர்களுக்கு முனீர் அவர்கள் விடிய காலையில் 2:30 மணிக்கு கூப்பிட்டுருக்காங்க. இந்தியாவினுடைய தாக்குதலுக்கு 2 பேருமே பயந்திருக்காங்க என்பது இதன் வழியாக தெரிகிறது. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.